ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஃப்ரைடே, இந்த வீக்கோடைய லாஸ்ட் எபிசோட். பட் இது நம்ம மகாநதி எபிசோடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ்வளோ நாளைக்கு நம்ம அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இன்னைக்கு எபிசோட் அது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு UNEXPECTED TREAT இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இப்படி ஒரு ஒர்த்தான எபிசோடுக்கு ஏன் ப்ரொமோ வரல, இதுதான் என் கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா நேற்றுக்கு ப்ரொமோ வந்திருக்கணும், பட் ப்ரொமோ வரல. மேபி இன்னைக்கு எபிசோட அப்படியே புட்டு பேச்சு ப்ரொமோ கூடிய சீக்கிரம் போடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. Yes, our sophisticated rich rowdy is back அப்படின்ற மாதிரி அப்படியே ஒவ்வொரு ஃப்ரேமும் ரசிச்சு அப்படியே பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே ஒர்த்தான குளு குளுவான எபிசோடாக இருந்துச்சு. அதுவுமே விஜய் வந்து பேச்சு கூட டிவோர்ஸ்னு சொல்லாதீங்க தாத்தா அப்படின்னு சொன்னதே. அதுக்கப்புறம் மெயின் பாயிண்ட் நம்ம மாமாவும் வெண்ணிலாவும் சொன்னது கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் விஷயம் யாருக்கும் தெரியாது. ஐ மீன் நான் நம்ம யாருமே வந்து அவங்களுக்கு சொல்லலை, எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது தான் ராகினி ஃபேஸை பார்த்து அப்படியே மாமா ஃபேஸை பார்த்து கிளியராக கண்டுபிடிச்சிட்டாரு. அப்புறம் மாமாவை கூட்டிட்டு போய் அது தனியாக பேசுகிற விஷயம் நிஜமாவே இதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் தான். ரூமை போயிட்டு கதவை மூடிட்டு அந்த மாமா நான் கூட பெரிய டெரர் பீஸாக இருப்பாரு அப்படின்னு பார்த்தா அப்படியே பதுசா டம்மி பீஸா அதெல்லாம் ஒன்று. நான் வந்து சிரிச்சு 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 தான் அந்த சீன் எல்லாமே பார்த்தேன். நான் தெளிவாக புரிய வச்சேன். அங்கேருந்து காரில் வர வரைக்கும் நல்லா பேசிட்டு இருந்தேன். நீங்கள் இப்போ வந்து இப்படி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா அது வெண்ணிலாவுக்கே இந்த கான்ட்ராக்ட் போட்ட விஷயம் தெரியாது. ஸோ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சுன்னா, அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா முக்கியம், ஆனால் போட்டீங்கல்ல வெண்ணிலாவுக்காக தானே சும்மா ஒரு டம்மி கல்யாணம் மாதிரி பண்ணீங்கன்றத மாமா வந்து சொல்ல, அதுக்கு விஜய் வந்து அப்படிலாம் கிடையாது, நாங்களும் புருஷன் முன்னாடியாக தான் வாழ்கிறோம், காவேரி தான் என் ஹார்ட்ல இருக்க என்னுடைய ஒரே ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுக்கு புரிய வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக அவர் கொடுத்த பச்சு கழுத்தை அப்படியே நெரிச்சு யார் இதை சொன்னான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னோட பசுபதினு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. இப்போ மாமாவுக்கு இருக்க ஒரே விஷயம் வந்து எங்க வெண்ணிலா கூட்டு போனா மறுபடியும் பைத்தியம் முடிச்சுக்குமோ விஜயோடைய அந்த நினைவுகள், அதை மறக்க முடியாம. அதுவும் அவங்க சொல்லும் போதுல எனக்கு ரொம்ப இப்போ காமெடியா தோன்ற ஒரே விஷயம், அந்த நீங்க தான் கையில மோதிரம் போட்டீங்கல்ல, அதை அவ தாலியா நினைச்சிட்டா. அதை சொல்லும் போது ஏன் தெரியல, அது அவ்வளோ சீரியஸா சொன்னாலும் எனக்கு வந்து அந்த ஒரு டைலாகை கேட்டாலே சிரிப்பு சிரிப்பா வருது. இதெல்லாம் கொஞ்சமாவது லாஜிக்காவா இருக்கு. ரிங்க போய் யாராவது சரி விடுங்க, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இன்னைக்கு வந்து அதை என்ஜாய் பண்ற மொமெண்ட். அங்க இருந்து விஜய் வந்து பரபரப்பா பசுபதி, ஏன்னா பசு கூட நம்மளை ஏமாத்திட்டாரு, எல்லாரு கூடவும் அதே வீட்டுல இருந்து அந்த லொகேஷன்ல நடந்த எல்லா ஆஃப் ஸ்கிரீன் பிக்சரும் ஷேர் பண்ண நம்ம பசுபதி விஜய் கூட ஷேர் பண்ணல. மேபி இன்னைக்கு வந்து ஒன் பை ஒன்னா ரிலீஸ் பண்ணுவாரு. இதை வந்துட்டு என்ன சொல்றது, வெளியில வந்து சொல்லாம ஒரு மாதிரி கான்பிடென்ஷியலா வச்சுக்கணும் அப்படின்ற காரணத்தினாலேயே இந்த ஒரு விஷயத்த அவர் வெளியில ரிவீல் பண்ணாம இருந்திருக்காரு. பட் அவர் ரிவீல் பண்ணாததும் ஹாப்பி தான். ஏன்னா அதனாலதான் நமக்கு வந்து இப்படி ஒரு அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட்டை செம்மையா என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு. என்ன அடி விஜயோடைய அந்த என்ட்ரி எபிசோட்ல பார்த்தா அதே சேம் விஜய், அதே கோவம், அதோ அதே ஆக்ரோஷம். பட் இப்போ அவங்க ஒய்ஃப்காக மட்டும் இப்படி ஒரு ஃபைட்டு, இப்படி போட்டிக்கு போட்டி பசு வர்சஸ் விஜய்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருந்துச்சு அந்த சண்டை. அதுலயுமே வந்து இன்னைக்கு எபிசோடோட ஹைலைட்டே அந்த லாஸ்ட் அப்படியே போகும்போது திரும்பி வந்து அந்த காலால ஒரு பஞ்சு கொடுத்தாரே அப்பா, அதை வந்து லூப் மோட்ல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல.
ஸோ வேற லெவல் விஜய் இன்னைக்கு எபிசோடில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சொல்லவே தேவையில்லை. ஃபைட்டு ஃபைட்டுன்னு கேட்டோம், எங்களுக்கு இந்த ஃபைட்டே வேற லெவலில் இருந்துச்சு. இன்னும் வந்து அப்கமிங்கில் ஏதேதோ சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பிரவீன் சார் இன்னைக்கு வந்து பிச்சு எடுத்துட்டீங்க. பல நாளுக்கு அப்புறம் எங்கள் விஜயை விஜயா பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். இதே ஃபீலை சீக்கிரமே நாங்கள் வந்து காவேரியை புகழ்ந்து பேசுகிற மாதிரி ஒரு எபிசோட் வரணும், கண்டிப்பாக வரும் அப்படின்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்குது. அண்ட் பசுபதி பசுபதி கிட்ட விஜய் பேசுகிற ஒவ்வொரு டைலாக் இதை நீ தான் பண்ணன்னு தெரிஞ்சிடுச்சு, ராகினி வந்து அந்த வீட்டில் எதுக்கு இருக்கா அப்படின்ற விஷயத்த ஒன் செகண்ட் ஞாபகப்படுத்தினாரு. இது உன்னை வந்து ஒரு காமெடியாக தான், காமெடி பீஸாக தான் நாங்கள் வந்து ராகினியே பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி டைலாக்ஸு. வேறு எதுவுமே மைண்டில் இல்லை. ஆக்சுவலாக அந்த விஜயோட இந்த லாஸ்ட் அந்த காலால் இப்படி உதைச்சிட்டு போகிறார் இல்லையா, ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்றதை மறக்கிற அளவுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு எபிசோட ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் காவேரியை காட்டா காட்டக்கூடாம, சாரி ஸ்லிப் ஆயிடுச்சு, காட்டாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால நம்ம எல்பி அண்ட் சாரதாமாவோட ஒரு குட்டி ஒரு ஒன் மினிட் கான்வர்சேஷன் மாதிரி அம்மா வந்து அழறாங்க. அதுக்கு காவேரி சமாதானப்படுத்துகிற மாதிரி ஒரு சீன் வச்சாங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கும், நாளை மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பளம் ஸ்டால் போடுற விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி. நிஜமாவே அந்த எக்ஸிபிஷனில் நமக்கு காட்ட போகிறாங்களா இல்லை அந்த எக்ஸிபிஷனை எப்படியோ தடுத்துடுற மாதிரி ஏதாவது சீன் வரப்போகுதா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு எபிசோட் நம்ம எம்என் அண்ட் விகா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும், விஜய் ஃபேன்ஸ் பர்டிகுலராக ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஸ்பெஷல் ட்ரீட்டாக அமைஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வீக்கெண்ட் எபிசோட் எப்படி இருக்க போகுதோ, விஜய் வாயை திறப்பாரா திறக்க மாட்டாரா, என்ன நடக்க போகுது அப்படின்னு நேற்று வரைக்கும் பயந்துட்டு இருந்த எல்லாருக்கும் வேற லெவல் ஒர்த்தியான எபிசோட். இதுல இருந்து எனக்கு நிறைய விஷயங்கள் ஹிண்ட் மாதிரி கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.